அன்பு நேயர்களே வணக்கம். அதாவது வருகின்ற புதன்கிழமை நமக்கு புரட்டாசி மாத பிறப்பு. அன்றைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். அன்றைக்கு முன்னோர்களை நினைத்து மாத தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு மகாலயம் வந்துடுறதால எல்லா தர்ப்பணங்களும் இதிலே இணைந்து விடுகின்றது. இன்றைக்கி மகாலய பட்சத்திலே நமக்கு முன்னோர்களை நினைத்து சிரார்த்தம் பண்ண வேண்டிய ஏகாதசி சிரார்த்தம் பண்ண வேண்டிய ஒரு நாள் இது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்ன, இன்னைக்கு ஏகாதசி, மகாலயத்திலே வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசிக்கு என்ன பெயர் என்று சொன்னால் அஜ ஏகாதசி என்று பெயர். இந்த ஏகாதசியிலே வந்து புரட்டாசி மாதத்திலே வர்றதாலே இது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசிகளை எல்லாம் நமக்கு புரட்டி தரும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாள். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய அதிதேவதை யாருன்னு சொன்னால் ரிஷிகேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளுடைய துவாதச நாமங்களிலே ஒரு நாமம் ரிஷிகேசன், முனிவர்களுடைய தலைவன் என்று இந்த பெருமாளுக்கு பேர். இந்த ஏகாதசியினுடைய மகிமையை ஏகாதசி மகாத்மியம், ஸ்ரீராமாயணம், மகாபாரதம், பாகவத புராணங்களெல்லாம் தெரிவிக்கின்றன. வலிமையுள்ள மக்கள் நற்கதி பெறுவதற்கு பல வழிகளெல்லாம் இருக்குது. ஆனால் சாதாரண மக்கள் நற்கதி பெறுவதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு நாளை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். அந்த நாளிலே உபவாசம் இருந்து பகவானை நினைத்து வணங்கினால் அவர்களுக்கு முனிவர்களுக்கு என்ன நற்கதி கிடைக்குமோ அதே நற்கதி அவர்களுக்கும் கிடைக்கும். இந்த புரட்டாசி மாதம், அதுவும் புதன்கிழமை, எப்படி பெருமாளுக்குரிய நாள் பெருமாளுக்குரிய மாதம், அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளிலே இது இப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி விரதம் வருகிறது. இந்த ஏகாதசி விரதத்துக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. இந்த ராமச்சந்திரமூர்த்தி அவருடைய வழியில வந்த மன்னன்தான் பொய்யே சொல்லாத வாய்மைக்கு யாருளர்ன்னுட்டு தசரதனை சொல்றார் இல்லையா, அதே மாதிரி இந்த வாய்மையை காத்த ஒரு மன்னன் தான் நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஹரிச்சந்திரன். அந்த ஹரிச்சந்திரன் நல்ல முறையில் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான். அவனுடைய மனைவிக்கு சந்திரமதி என்னட்டு பேர், அவனுடைய மகனுக்கு லோகிதாசன் என்று பேர். அவனை எப்படியாவது பையனாக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு விஸ்வாமித்த மகாமுனிவர் ரொம்ப கொடுமையெல்லாம் தர்றார். அதனால் அவன் வந்து மனைவியை பெறுகின்றான், மகன் இறக்கின்றான், படாத பாடுபடுகின்றான் படாத பாடுபடுகின்றான். அப்போ முனிவர் வந்து அவனிடத்துல கேட்கிறார், இதை பாருப்பா, உனக்கு எல்லாத்தையும் திருப்பி தந்துடுறேன், ஆனால் ஒரே ஒரு பொய் மட்டும் சொல்லு, உன்னுடைய சத்தியத்தை விட்டுவிட்டால் நீ இழந்ததையெல்லாம் பெற்றுவிடலாம். சத்தியத்தை இப்போ நம்ம சொன்னோம்னா ஆஹா இப்படிப்பட்ட ஒரு அருமையான வாய்ப்பா என்று சொல்லி நாம் எல்லாவற்றையும் விட்டு விடுவோம். ஆனால் ஹரிச்சந்திரன் என்ன கூறுகிறான் தெரியுமா? நாட்டை இழந்தோம், செல்வத்தை இழந்தோம், மனைவி மக்களை இழந்தோம், இனி நல்ல கதி கிடைக்குமா என்று தெரியவில்லை. ஆனால் அது கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த சத்தியத்தை மட்டும் மீறமாட்டோம்.
விஸ்வாமித்திரர் போயிடுறார், இவங்கிட்ட இனிமே பேசி பலன் இல்லைன்னுட்டு. இனி இவங்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவன் சொல்லிட்டான், எதை விட்டாலும் கூட நான் பொய்யை விடமாட்டேன். அந்த உறுதி அந்த உறுதி அவனிடத்திலே இருந்ததால் தான் கடைசியிலே எவற்றையெல்லாம் பறித்தார்களோ அத்தனையும் அவனுக்கு சேர்ந்தது. சத்தியத்தை பின்பற்றுபவர்களுக்கு இத்தனை சோதனையா இல்லையா? சத்தியத்தை பின்பற்றுபவர்களுக்கு இத்தனை சோதனையா என்று சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தை நினைச்சுக்கணும். பகவானை கையில் பிடிச்சிக்கிட்டு சத்தியத்தை பிடித்தோம் என்று சொன்னால், பஞ்சபாண்டவர்கள் போய் காட்டில் போய் யாரை யாரை நம்பி அவங்க இருந்தாங்க? எத்தகைய கஷ்டம் வந்தாலும் அங்கே வந்து முன்னின்று, ஏனென்றால் கர்ம விஷத்தாலே இவர்களே வரவழைத்து கொண்ட அத்தனை தீமையிலிருந்து பகவான் காப்பாற்றினான் இல்லையா? இவன் சூதாடி தோத்தான். ஆனா இவன் செய்த தவறுக்காக அவர்களுடைய தண்டனையின் போது, காரணம் அந்த தவறுக்கு அவர்கள் தண்டனையும் அனுபவிக்க வேண்டும். அப்படி அனுபவிக்கும் போது அவர்களுக்கு வருகின்ற சிரமங்களையும் குறைக்க வேண்டும் என்பதற்காக தோன்றா துணையாக அந்த மகாபாரதம் முழுவதும் பஞ்சபாண்டவர்களுக்கு துணையாக பகவான் இருந்தான். அதனால சத்தியத்தை நம்ம மீறினா கஷ்டம் வந்து விடுமோ என்று நினைத்து சத்தியத்தை மீறக்கூடாது. பகவான் நமக்கு கை கொடுப்பான் என்று நினைத்து இந்த ஏகாதசி விரதத்தை, அந்த என்றால் சத்தியம் என்றாலே கண்ணன் தான். அந்த கண்ணனுக்காக இருக்கின்ற விரதம் தான் ஏகாதசி விரதம். ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். துவாதசி அன்னைக்கு பாரணம் அவசியம் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் இருக்கணும். ஏகாதசி உபவாசம், துவாதசி பாரணை. துவாதசி பாரணைங்கிறது நல்ல உணவுப் பொருள்களை எல்லாம் நல்ல சுத்தமான முறையிலே சமைத்து அதில் நெல்லிக்காய் முதலிய முக்கியமான விஷயங்களை எல்லாம் போட்டு அதை என்ன பண்ணணும், அதிதிக்கு தந்துவிட்டு பகவானை வணங்கி அதிதிக்கு படைத்துவிட்டு அதை சாப்பிடுவது தான் பாரணை என்று சொல்வது. இந்த பாரணையினாலே ஏகாதசி உபவாசத்தினுடைய முழு பலன் கிடைத்துவிடும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஏகாதசி விரதத்தின் போது நம்ம எந்த பாசரத்தை சொன்னால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும்? இது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்திலே தான் குலசேகர ஆழ்வார் திருமலையிலே போய் அந்த திருமலையப்பனிடத்திலே போய் ஒரு வாக்கு கேட்கிறார். எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே என்ன வரம் வேண்டும் அப்படின்னு பெருமாள் கேட்கும் பொழுது ஒரு பாசுரத்தை பாடுறார். அந்த பாசுரம்தான் நம்ம இன்னைக்கு பாராயணம் பண்ண வேண்டிய பாசுரம். இந்த பாசுரம் என்னன்னு பார்ப்போமா? ஊனேறு செல்வத்து உடல் பிறவி யான் வேண்டேன். முதல்ல வேணான்னு சொல்லிடுறார். ஊனேறு செல்வத்து உடல் பிறவி யான் வேண்டேன், ஆனேறு ஏழ்வென்றான் அடிமை திறம் அல்லால் குனேறு சங்கம் இடத்தான் தன் வெங்கடத்து கோனேரி வாழும் குறுகாய் பிறப்பேனே. ரெண்டு விஷயம், நமக்கு பிறவி வேண்டாம் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. ஒரு கால் பகவான் பிறவியை தருகிறான், நம்முடைய கர்மாவுக்காக இன்னொரு தரம் போயிட்டு வா அப்படின்னு சொல்றான்னு சொன்னா, பகவானே எப்படி இருக்கணும்? உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். உன்னை மறவாமல் இருக்க வேண்டும். பரமபத வாழ்ச்சி உனக்கு வேண்டுமா, திருவேங்கட வாழ்ச்சி வேண்டுமா என்று சொன்னால் திருவேங்கட வாழ்ச்சி வேண்டும். புரட்டாசி மாதம்னா பெருமாளுக்குரிய மாதம் இல்லையா? அதனால எனக்கு பிறவி வேண்டாம், உனேறு செல்வத்து உனக்கு நிறைய ஐஸ்வர்யம் தர்றேன் அப்படின்னு சொன்னா அந்த ஐஸ்வர்யத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? என் உடம்பு தானே பெருக்கும், என்னுடைய ஆன்மா பெருக்காதேங்கிறார். ஊனேறு செல்வத்து ஊன், ஊனுன்னா நிறைய சதை போடுகின்ற இந்த செல்வம். அதாவது இதுக்கு பேர் சொல்லுவோம் பணக்கொழுப்பு, வரக்கொழுப்புன்னுட்டு ராவணனை சொல்லுவோம். வரத்தினாலே பெற்ற கொழுப்பு என்போம். அதே மாதிரி இந்த ஊன் ஏறி விடுமா. ஊனேறு செல்வத்து உடல் பிறவி யான் வேண்டேன் ஆனேறு ஏழ்வென்றான். இந்த நப்பின்னைக்காக ஏழு எருதுகளை அடர்த்தான் இல்லையா, அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அவனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அடிமை திறம் அல்லால் கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து. பவ்யமா இருக்கணும். அந்த சங்கு பாருங்க, அது கூட கூன் வளைஞ்சு போய் பரமாத்மா கிட்ட இருக்கான். கூனேறு சங்கம் இடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி. கோனேரினா சுவாமி புஷ்கரணி. அந்த பெருமாள் சன்னதிக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த புஷ்கரணிக்கு அதுவும் விரஜாநதிக்கு சமம் என்கிறார். அந்த கோனேரி, அந்த கோனேரி வாழும் குறுகாய். குறுகாய்னா ஒரு நாரையாயின்னு அர்த்தம். இந்த ஜலத்தில் தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய பறவைகள், அந்த பறவை தான் அந்த தீர்த்தத்திலே இருக்கும். எத்தனை அடியார்கள் வந்து நீராடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த தீர்த்தத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பை நீ தர வேண்டும். ஏகாதசி பாசுரமாக இந்த பாசுரத்தை நீங்கள் ஓதுங்கள், பாடுங்கள், உணர்வதிர்ந்து சொல்லுங்கள். அந்த உத்தமனுடைய அருள் உங்களுக்கு தப்பாமல் கிடைக்கும்.